வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Solis Yanmar நாற்பத்தஞ்சு பதினஞ்சு tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், நாற்பத்தி எட்டு ஹெச்பி வரும். இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஐந்து மணி நேரம் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, double clutch, four wheel drive ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஒரு முப்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குங்க. நாலு டயருமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயர் தான். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் ஹூக் பெட் மட்டும் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டிஎன் அறுபத்தி எட்டு ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டியில் எந்த ஒரு வேலையும் கிடையாது, எடுத்துகிட்டு போய் அப்படியே பயன்படுத்திக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சேர் ஓட்டின வண்டி தாங்க. இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குங்க. புக்கு பார்த்தீங்கன்னா அக்ரியில் இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மதுரை மேலூரில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Solis Yanmar four wheel drive tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.